சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுக சார்பாக மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் நபர்களின் விவரங்கள் வெளியிடப்பட்டது. அதிமுக தலைமை நிலைய செயலாளர் எஸ் பி வேலுமணி மற்றும் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் தெரிவித்ததாவது:
பொதுச் செயலாளர் அவர்களுடைய அனுமதியுடனும் ஆலோசனையின் பேரிலும் நாடாளுமன்ற மாநிலங்களவை தேர்தல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளரை அறிவிக்கிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மன்ற குழு பரிசீலித்து எடுத்த முடிவின்படி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவிக்கான தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அதிகாரப்பூர்வ வேட்பாளராக கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய ஆணைக்கு கீழ்கண்டவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறுத்தப்படுகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்று, Thiru I S Inbadurai B A B L ex M L A அவர்கள், கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர். திரு மா Dhanapal M A M L M B A P H D ex M L A அவர்கள், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர், மாவட்ட ஊராட்சி குழு முன்னாள் தலைவர் என்பதை மகிழ்ச்சியோடு பொதுச் செயலாளருடைய அனுமதியோடு இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மாநிலங்க மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவிக்கான தேர்தலின் போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வழங்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை இதை மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் அறிவிக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆ கொடுத்துரு. இது
இப்போ இப்போ ரெண்டு பேர் இப்போ சமரசம் அவங்க கிட்ட அன்னைக்கு பொதுச்செயலாளர் சந்திச்சு அதை தான் பேசியிருக்காங்க. அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சந்திச்சாரு ஏ கே சிட்டி அவர்கள். அவங்க தொடர்ச்சியா பொது வெளியிலே கேட்டுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்காம இந்த தடவை ரீடைன் பண்ணிக்கிட்டது அதிமுகவே எடுத்துக்கிட்டே.
அதாவது ஏற்கனவே கூட்டணியில் இருந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம். ஏற்கனவே எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் தேர்தல் முடிந்த பின்பு மாநிலங்களவை உறுப்பினர் வழங்கப்படும் என்று கூறியிருந்தார்கள். அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அவ்வளவுதான்.
இந்த எலெக்ஷன்ல இந்த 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 எலெக்ஷன்ல இல்ல அப்படின்றது இந்த இந்த இடத்துல கேட்டாங்கல்ல, அவங்க தொடர்ச்சியா கேட்டுட்டு இருந்தாங்களே, அதனால கேட்டேன்.
கூட்டணி கூட்டணி தொடரும். இது கே இது கேள்வியே எழல. ஏன்னா ரெண்டு வேட்பாளர் நாங்கள் அறிவிச்சிட்டோம், கேள்வியே எழல.
எந்த
தேமுதிக ஏற்றுனது தான் இவ்வளோ அதி இவ்வளோ அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்க உமாபதி.